கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல இருதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை இருந்தது. அதிலே சில டாக்டர்கள், நாம் எவ்வளவுதான் மருத்துவ சிகிச்சை அளித்தாலும் கடைசி நேரத்து கேசுகள் தான் இங்கு அதிகமாகி வருகிறது. இவர்கள் இறந்து போவதற்கும் கடவுளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள், இவர்கள் குடும்பத்தினரும் இவர்களுக்காக ஜெபித்து வருகிறார்கள். எனவே ஜெபத்திற்கும் சிகிச்சை பெற்று உயிர் பிழைப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று யோசித்தார்கள். சில டாக்டர்கள் அந்த நாடு முழுவதும் இருக்கிற பல ஜெப குழுக்களுக்கு, நாங்கள் குறிப்பிட்ட இந்த இருநூறு பேருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும், நோயாளிகளின் பெயர்களை சொல்லி உங்கள் ஜெப குழுக்களிலே ஜெபியுங்கள், நாங்கள் அவர்களிலே ஏதாகிலும் மாற்றம் இருக்கிறதா என்று பார்க்கிறோம் என்று எழுதினார்கள். அப்படியே அவர்கள் இருநூறு நோயாளிகளின் பட்டியலை இந்த பல ஜெப குழுக்களுக்கு அனுப்பினார்கள். ரெண்டு வாரம் கழித்து இந்த நோயாளிகளின் சிகிச்சை நிலையை இவர்கள் ஆராய்ந்த போது, யாருக்காகவெல்லாம் அவர்கள் ஜெபித்தார்களோ அந்த இருநூறு பேருடைய உடல்நிலை தேறி வந்திருக்கிறது. இவர்கள் சிகிச்சை அளிப்பதை அந்த உடம்பை ஏற்றுக்கொண்டு எண்பது பர்சன்டுக்கு மேலானவர்கள் சுகமாகி வீடு திரும்பியிருக்கிறார்கள். மீதம் ஜெபிக்காமல் விட்ட வேறு இருநூறு அந்த நோய் முற்றி அநேகம் பேர் இறந்து போனார்கள். இதை அந்த விசுவாசிகளான டாக்டர்கள் மற்றவர்களிடம் சொல்லும் போது அவர்கள் எல்லாம் சிரித்தார்கள். என்னது, அவர்கள் ஜெபிப்பதனால இவர்களுக்கு நோய் குணமாகிறதா? கடவுள் குணமளிக்கிறவராக இருந்தால் இவர்களுக்கு உடனே குணம் கிடைத்திருக்க வேண்டியதுதானே, நாம சிகிச்சை அளிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, உங்களுடைய சிகிச்சைக்காக இவர்களை ஏன் வைத்திருக்கிறார் என்று கேட்டார்கள். அப்பொழுது விசுவாசியான ஒரு டாக்டர் சொன்னார், ஆம், இந்த மருத்துவத்திலே நாம் கண்டுபிடித்திருக்கிறவைகள் எல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தினவைகள் தான். ஜனங்களை காக்கும்படிக்குத்தான் அவர் ஒன்றொன்றாக வெளிப்படுத்தினார். நாம் அதை செய்கின்றோம், அவர்களும் சுகமாகிறார்கள். வேதாகமத்திலே எசேக்கியா என்ற ஒரு ராஜா நோய்வாய்ப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். ஏசாயா தீர்க்கதரிசி, உம்முடைய வீட்டுக்காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று சொன்னபோது அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு பதினைந்து ஆண்டுகள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். உடனே அவன் எழுந்து சரியாகி விடவில்லை. ஒரு அத்திப்பழத்து அடையை கொண்டு வந்து பிளவையின் மீது பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பான் என்று தீர்க்கதரிசி சொல்கிறார். அதன்படியே செய்தார்கள். ஏன் மருந்து இல்லாமலே ஆண்டவர் குணமாக்க முடியாதா? மருந்துகளையும் அவர்தான் தருகிறார். எனவே மருந்து போட்டு குணமாக வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய சித்தம். ஆதி முதல் வைத்தியர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்து வந்திருக்கின்றார். எனவே இந்த ஜெபத்தினால் குணமாவது என்பது அது உண்மை. அதை நீங்கள் விசுவாசித்தாலும் விசுவாசியாவிட்டாலும் ஒன்றுமில்லை என்று சொன்னார்கள். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பின்பு ஏசாயா, அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்டபோது அவன் பிழைத்தான்.
ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சரசமும் கூட்டிக்கொள். நாம் பவுலப்போஸ்தலன் அவர் தீமோத்தேயுவுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். மருந்தாக பயன்பட்ட பல பானங்களிலே இந்த திராட்சரசம் ஒன்று, அதை கொஞ்சம் சேர்த்துக்கொள் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் கர்த்தர் ஆலோசனை தந்து அந்த ஆலோசனையை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு செயல்படும் போது நாம் கேட்டவைகளை அவர் தந்து நம்மை விடுதலையாக்குகிறார். நேரடியாக அவர் ஏன் விடுதலையாக்கவில்லை, இந்த நோயே வராமல் ஏன் என்னை காப்பாற்றவில்லை, இப்படியெல்லாம் கேட்கும் உரிமை நமக்கு இல்லை. அவருடைய நியமங்களை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.